மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வரலாறு மற்றும் மதுரை சித்திரை திருவிழா உருவான வரலாறு. மதுரை என்றாலே பலருக்கும் உடனடியாக நினைவுக்கு வருவது மீனாட்சி அம்மன் கோவிலாகும். சிவபெருமான் மற்றும் அம்மன் இருவருக்குமான கோவில்களில் முதன்மை சிறப்பு பெற்றது மீனாட்சி சுந்தரேசுவரர் கோவில். மதுரையில் மீனாட்சி பிறந்ததாக கருதப்படுவதால் மீனாட்சி சந்நிதானம் முதன்மையாக உள்ளது. அம்மனை வணங்கிய பின்பே சிவபெருமானை வணங்கும் மரபு கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஆலயம் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை முதன்மை விக்கிரகங்களாகவும் கடம்ப மரத்தினை தலவிருட்சமாகவும் கொண்டுள்ளது. பாண்டிய மன்னன் குலசேகர பாண்டியனின் கனவில் சிவபெருமான் வந்ததால் அவன் கடம்பவனம் என்ற காட்டை அழித்து மதுரை மாநகரையும் இந்த சிவசக்தி தலத்தையும் அமைத்ததாக கருதப்படுகிறது. மீனாட்சி அம்மன் கோவிலைச் சுற்றி நான்கு மாடங்கள் அமைத்துள்ளதால் நான்மாடக்கூடல் என்ற பெயரும் மதுரைக்கு உண்டு. சிவபெருமானின் அணிகலன்களில் ஒன்றான பாம்பு வட்டமாக தன் வாலை வாயினால் கவ்விக்கொண்டு இத்தலத்தின் எல்லையை காட்டியதால் ஆலவாய் என்ற பெயர் இத்தலத்திற்கு ஏற்பட்டது என்று ஒரு வரலாறு கூறுகிறது. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இக்கோயில் எட்டு கோபுரங்களையும் இரண்டு விமானங்களையும் உடையது. இங்குள்ள கருவறை விமானங்கள் இந்திர விமானம் என்று அழைக்கப்படுகிறது. முப்பத்திரண்டு சிங்கங்களும் அறுபத்து நான்கு சிவகணங்களும் எட்டு வெள்ளை யானைகளும் இந்த கருவறை விமானங்களை தாங்குகின்றன. மீனாட்சி அம்மன் திருக்கோவில் சுமார் எண்ணூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இத்திருக்கோயில் கிழக்கு மேற்காக எண்ணூற்று நாற்பத்தேழு அடியும் தெற்கு வடக்காக எழுநூற்று தொன்னூற்றிரண்டு அடியும் உடையது. இக்கோவிலின் ஆடி வீதிகளில் நான்கு புறமும் ஒன்பது நிலைகளை உடைய நான்கு கோபுரங்கள் மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறது. கிழக்கு கோபுரம் கி பி ஆயிரத்து இருநூற்று பதினாறு முதல் ஆயிரத்து இருநூற்று முப்பத்தெட்டு ஆண்டுக்குள்ளும், மேற்கு கோபுரம் கி பி ஆயிரத்து முன்னூற்று இருபத்து மூன்றாம் ஆண்டிலும், தெற்கு கோபுரம் கி பி ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தொன்பதாம் ஆண்டிலும், வடக்கு கோபுரம் கி பி ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து நான்கு முதல் ஆயிரத்து ஐநூற்று எழுபத்திரண்டாம் ஆண்டிலும் கட்டப்பெற்று முடிக்கப் பெறாமல் பின்னர் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தெட்டாம் ஆண்டில் தேவகோட்டை நகரத்தார் சமுதாயத்தைச் சேர்ந்த வைநாகரம் குடும்பத்தினரால் முடிக்கப்பட்டதாகவும் வரலாறு கூறுகிறது. இவற்றுள் தெற்கு கோபுரம் மிக உயரமானதாகும். இதன் உயரம் நூற்று அறுபது அடி ஆக இருக்கிறது. மீனாட்சி அம்மன் கோபுரம் காளத்தி முதலியாரால் கி பி ஆயிரத்து ஐநூற்று எழுபது இல் கட்டப்பெற்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டில் சிவகங்கை அரசர் சண்முகத்தால் திருப்பணி செய்ய பெற்றது.
சுவாமி கோபுரம் கி பி ஆயிரத்து ஐநூற்று எழுபதாம் ஆண்டில் கட்டப்பெற்று திருமலைகுமரர் அறநிலையத்தால் திருப்பணி செய்ய பெற்றது. இக்கோயிலினுள் ஒரு ஏக்கர் பரப்பளவில் பொற்றாமரை குளம் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலினுள் அஷ்டசக்தி மண்டபம், மீனாட்சி நாயகர் மண்டபம், முதலி மண்டபம், ஊஞ்சல் மண்டபம், கம்பத்தடி மண்டபம், கிளிக்கூட்டு மண்டபம், மங்கையர்க்கரசி மண்டபம், சேர்வைக்காரர் மண்டபம் போன்ற கலையழகு மிக்க மண்டபங்கள் இருக்கின்றன. கிருஷ்ணப்ப நாயக்கர் காலத்தில் அவருடைய அமைச்சர் அரியநாத முதலியாரால் இங்கு அமைக்கப்பட்ட ஆயிரங்கால் மண்டபம் மிகச் சிறப்பு பெற்ற ஒன்றாகும். இம்மண்டபத்தில் தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து தூண்கள் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. இது தவிர கோயிலின் கிழக்கு கோபுரத்திற்கு எதிரே நூற்று இருபத்து நான்கு சிற்பத்தூண்கள் அடங்கிய புது மண்டபம் ஒன்றும் உள்ளது. இந்த புது மண்டபம் முழுவதும் சிறு வணிகக் கடைகளாக அமைக்கப்பட்டு உள்ளது. மதுரை மீனாட்சியம்மன் கோயிலை தாமரை மொட்டை போல் வைத்து கொண்டால் அதைச் சுற்றியுள்ள தெருக்களை தாமரை இதழ்களாக கூறலாம். மீனாட்சியம்மன் கோயிலுக்குள் இருக்கும் வீதிகளுக்கு ஆடி வீதி என்று பெயர். அதை தாண்டி கோயிலுக்கு வெளியில் சித்திரை வீதிகள், சித்திரை வீதிகளுக்கு அடுத்த வீதிகள் ஆவணி வீதிகள், அதை தாண்டி வெளியே வந்தால் மாசி வீதிகள், அதையும் தாண்டி வெளி வீதிகள் என மதுரை நகர் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தெருக்களுக்கு தமிழ் மாதங்களின் பெயர் வைக்கப்பட்டிருப்பதற்கும் ஒரு காரணம் உள்ளது. மன்னர்கள் காலத்தில் குறிப்பிட்ட மாதங்களில் நடைபெறும் விழாக்கள் அந்த மாதங்களின் பெயரிலான தெருக்களில்தான் நடைபெறும். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் விக்கிரக வடிவிலும் பூரிக்கப்படுகின்றன. மதுரை மீனாட்சியில் அமைந்துள்ள முதன்மை விக்கிரகம் முழுவதுமாக தூய மரகத மாணிக்கத்தினால் உருவாக்கப்பட்டதாகும். மரகத்தின் இயற்கை வர்ணமான பச்சை நிறத்தில் காட்சி தரும் மூல விக்கிரகத்தினை மரகதவல்லி எனவும் அழைக்கின்றனர். மதுரை மீனாட்சி கோவில் நாற்பத்தைந்து ஏக்கர் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் சதுர மீட்டர்கள் நிலத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆலயத்தின் மொத்த தள அமைப்பு இருநூற்று ஐம்பத்து நான்கு மீட்டர் நீளமும் இருநூற்று முப்பத்தேழு மீட்டர் அகலமும் கொண்டுள்ளது. இந்த ஆலயம் எட்டு கோபுரங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. எட்டு கோபுரங்களும் நான்கு முனை சதுர வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள இரட்டை கோபுரத்தில் ஒன்று மீனாட்சிக்கும் மற்றொன்று சுந்தரேஸ்வரர்க்கும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஒன்பது தட்டுக்களை அடுக்கு கொண்ட கோபுரங்களுள் பிரசித்தமானதும் மிக உயரமானதுமாக தெற்கு வாசல் நூற்று எழுபது அடி ஐம்பத்திரண்டு மீட்டர் உயரமுடையது. மற்றைய வடக்கு, மேற்கு, கிழக்கு கோபுரங்கள் முறையே நூற்று அறுபது, நூற்று அறுபத்து மூன்று, நூற்று அறுபத்தொன்று அடி உயரம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மீனாட்சி ஆலயம் பல உள்ளக மண்டபங்களையும் கொண்டுள்ளது. இவற்றுள் ஆயிரம் கால் ஆயிரம் தூண்கள் மண்டபம் மிகவும் பிரசித்தி பெற்றது. அறுநூறு வருடங்களின் மேலான கட்டுமானத்தில் உருவாகியதும் மிகவும் கலை அம்சம் மிக்கதுமான இந்த ஆலயத்தில் மொத்தமாக முப்பத்து மூன்று மில்லியன் கலை வேலைப்பாடுகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆலய உட்பகுதியில் ஒரு ஏக்கர் விஸ்தீரணத்தில் அமைந்துள்ள பொற்தாமரை குளமும் தலவிருட்சமான கடம்ப மரமும் ஆலயத்தின் வரலாற்றில் மேலும் சிறப்பு சேர்க்கின்றன. பல நூற்றாண்டு பழமையான கட்டிட வேலைப்பாடுகளை கொண்டுள்ள இந்த ஆலயம் நவீன பல்வர்ண பூச்சுக்களால் தற்காலத்தில் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. வரலாற்று தொன்மையும் பிரமிக்க வைக்கும் கலை நுணுக்கமும் ஒன்று சேர உள்ள இந்த ஆலயமானது உலக அதிசயங்களின் வரிசையில் போட்டி போட்டது நினைவிருக்கலாம். ஒரு நகரம் எவ்வாறு உருவாக்கப்பட வேண்டும், அதன் கட்டமைப்புகள் எவ்வாறு இருக்க வேண்டும், அதன் வீதி அமைப்புகள் எவ்வாறு உருவாக்கப்பட வேண்டும் என்பதை மதுரையை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் என்று கர்ம வீரர் காமராஜர் கூறியுள்ளார். அது மீனாட்சி அம்மன் கோவிலையும் அதைச் சுற்றி உள்ள வீதிகளையும் கருத்தில் கொண்டே. மதுரை சித்திரை திருவிழா உருவான வரலாறு. மீனாட்சி அம்மன் வரலாறு. மீனாட்சி அம்மன் மலையத்துவஜன் பாண்டிய மன்னனுக்கும் காஞ்சனாமாலை அரசிக்கும் நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லாமல் சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். சிவபெருமானின் அருளால் மீனாட்சி யாகசாலை அக்னியில் தோன்றி அவதரிக்கிறார். இதனால் தடாமை அங்கையர் கன்னி என்ற பெயரும் மீனாட்சி அம்மனுக்கு உண்டு. மீனாட்சிக்கு பிறப்பிலேயே மூன்று மார்பகங்களை கொண்டிருக்கிறார். தன்னை மணம் முடிப்பவரை காணும் போது அந்த நடு மார்பகம் மறைந்து விடும் என்றும், கைலை மலையில் சிவபெருமானை பார்த்தவுடன் அந்த மார்பகம் மறைந்து விடுகிறது. இதனை உணர்ந்த மீனாட்சி அவர் மீது காதல் கொள்கிறார். சிவபெருமானும் சுந்தரேஸ்வரராக மீனாட்சி கரம் பிடிக்கிறார். மீனாட்சி அம்மன் கருவறை தேவேந்திரனால் அமைக்கப்பட்டது என தல வரலாறு கூறுகிறது. மேலும் மீனாட்சி அம்மனின் திருமேனி சிலை மரகத கல்லால் ஆனதாகும். இக்கோவில் குலசேகர பாண்டியனால் கட்டப்பட்டது எனவும் கூறப்படுகிறது. இக்கோவிலில் மீனாட்சி அம்மனுக்கு பூஜைகள் நடத்தப்பட்ட பிறகு தான் சுந்தரேஸ்வரருக்கு பூஜைகள் நடத்தப்படுகிறது. சித்திரை திருவிழா உருவான வரலாறு. மதுரையை ஆண்ட திருமலை நாயக்கர் ஆட்சி காலத்தில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபோகம் சித்திரை மாதம் நடைபெறுகிறது. கள்ளழகர் மதுரை பகுதியில் உள்ள சோழவந்தான் அருகில் தேனூர் என்ற இடத்தில் தான் முதலில் ஆற்றில் இறங்கினார். அங்கு தவளை முனிவருக்கு சாபம் விமோசனம் கொடுத்தார் என்பதுதான் வரலாறு. ஆனால் மீனாட்சி கல்யாணம் மற்றும் பட்டாபிஷேகம் பாண்டியர் ஆட்சி காலத்தில் வெவ்வேறு மாதங்களில் நடந்ததாக கூறப்படுகிறது. மீனாட்சி திருக்கல்யாணம் தைப்பூசத்தன்றும் மீனாட்சி பட்டாபிஷேகம் மற்றும் தேரோட்டம் மாசி மாதத்திலும் நடந்தது. சைவ சமயத்தினர் மீனாட்சி திருக்கல்யாணத்தை விமர்சையாக கொண்டாடுவதும், வைணவ சமயத்தினர் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபோகத்தை கொண்டாடுவதுமாக இருந்தது.
திருமலை நாயக்கர் வைணவ சமயத்தை பின்பற்றுவராக இருந்தாலும் மீனாட்சி அம்மையின் மீது அதிகபக்தி கொண்டவர். இவ்வாறு சமய வேறுபாடை பார்க்காத திருமலை நாயக்கர் இதுபோல் மக்களும் இருக்க வேண்டும் என எண்ணினார். மதுரை மீனாட்சி கோவிலுக்கு பல திருப்பணிகளை செய்து கொடுத்தார். அந்த வகையில் அவர் கொடுக்கப்பட்ட தேர் மிகப்பெரியதாக இருந்தது. அந்த தேரை இழுக்க மக்கள் மிகவும் சிரமப்பட்டனர். இதனால் மதுரையை அடுத்த ஊர்களில் இருந்து மக்கள் வரவழைக்கப்பட்டனர். இந்த நிலையில் தான் திருமலை நாயக்கர் மீனாட்சி திருக்கல்யாணம், பட்டாபிஷேகம், தேரோட்டம், கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபோகம் ஆகியவற்றை ஒன்றிணைத்தார். இந்த சித்திரை திருவிழா மதுரையில் விழா கோலமாக காணப்பட்டது. இப்படி வெவ்வேறு காலகட்டத்தில் நடந்த திருவிழாக்களை திருமலை நாயக்கர் ஒன்றிணைத்து ஊர்கூடி மக்களை ஒன்றாக்கி வாழ வழி செய்து கொடுத்தார் என்று கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.